அவருக்கும் உங்களுக்கு இருக்கிற அந்த உறவுல வரணும். புரியுதுங்களா? ஆமாம், கர்த்தர் நல்லவர். அதை விட்டுட்டு, உறவை விட்டுட்டு, ஆமாம் பணம் தருவாராக நட, ஆமாம் பணம் வேணுமா நட, பொருத்தனை பணம் வேணுமா, ஆமாம் குழந்தை வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, போடு, அதை நட, இதை நட, அங்கே போ, இங்கே போ, நடந்தே போ, அவன் உருண்டு உருண்டு போ, முழங்கால்ல போ அப்படின்ட்டாப்புல. எங்கே கொண்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா? ஆமாம், கடைசியில் அது வேற நடந்த பிறகு வேற சாட்சி வேற, நாங்கள் நடந்தே போனோமா வந்துட்டு, அது போனோமா கிடச்சிட்டு, இங்கே போனோமா கிடச்சி. அப்படிலாம் இல்லை சார், ரொம்ப முக்கியம். என்ன வந்தாலும் இயேசுவை விட்டுறக்கூடாது. அவருக்கும் நமக்கு இருக்கிற அந்த நம் மீது அன்பு கூர்ந்து சிலுவையில் பலியானார் இல்லையா, அந்த அன்பை நினச்சி பார்க்கணும். ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமேன். சில பாருங்க, சில பிள்ளைங்க ஒருத்தர் ஏதாவது பசங்களை விரும்பிடுவாங்க, பொண்ணை விரும்பிடுவாங்க, அவங்களுக்கு கிடைக்கலன்னொன்னே சூசைட் பண்ணிடுவாங்க. நான் அப்படி பண்ணியிருக்கிறேன். ஆ சூசைட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா சாகணும்னு முடிவு எடுத்துருப்பாங்க. வேலைக்கு போக மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், படிக்க மாட்டேன், காலேஜ் போக மாட்டேன், என்னால் வாழவே முடியாது, எனக்கு அவெல்லாம் வாழ முடியாது அப்படின்ட்டு வைராக்கியமாக இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த பெற்றோருக்கு என்ன தோணும்? ஆ, உங்கள் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்குறோம், எங்களை விட அந்த பொண்ணு உனக்கு முக்கியமாயிட்டா, இத்தனை வருஷம் உன்னை பெற்று வளர்த்து, ஹலோ இருக்கிறீங்களா பெற்றோர்களே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே? ஆ ஆ நீங்கள் சொல்கிற டைலாக் தானே. இத்தனை வருஷம் உன்னை பெற்று வளர்த்து தாளாட்டி சீராட்டி செஞ்சிருக்கவே மாட்டாங்க, வெளு வெளு வெளுத்திருப்பாய். அது சொல்வாய், தாளாட்டி பாராட்டி சீராட்டி வளர்த்ததுக்கு எங்களை விட நேற்று வந்து அவ முக்கியமாயிட்டாளா, நேற்று வந்து அந்த பையன் உனக்கு முக்கியமாயிட்டானா, ஆ சாக போகிறேன்ற மருந்தை குடிக்கிற, அதை குடிக்கிற, இதை குடிக்கிறீங்க, பால் டாயில குடிக்கிற அப்படின்னு பஞ்சாயத்து கூட்டுவாங்க. பார்த்தீங்களா? எத்தனை பெற்றோர்கள் அப்படி இருக்கிறீங்க? எத்தனை பெற்றோர்கள், ஏதாவது பெற்றோர்கள் அப்படி சொல்லியிருக்கீங்களா? யாரும் வாழ்க்கையில் இன்சிடென்ட் நடந்திருக்கா? உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன். நீங்கள் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, உங்கள் மேலே அன்பு கூர்ந்து உங்களுக்காக சிலுவையில் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து நீங்கள் நல்லா வாழணுங்கிறதுக்காக, ஆமாம், உங்களையே எப்பொழுதும் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஏசப்பாவுடைய அன்பை விட்டுட்டு அவருடைய அன்பை புரிஞ்சிக்காம அவருக்கு பிரியமில்லாததை பூரா அழகாக செஞ்சிட்டு அவன் வாழ்ந்துக்கிட்டு தான் நம்ம பிள்ளைகளுக்கு உபதேசம் பண்ணுறோம். அப்படி கிடையாது, இப்படி கிடையாது அப்படின்ட்டு. எத்தனை பேர் புரியுது? கமெண்ட் வராது, தெரியும். புரியுதுங்களா? நம்ம அவருக்கு பிரியமாக வாழாம தான் நம்ம பிள்ளைகளுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமாம், அப்படி ஆகும், இப்படி ஆகும், நான் எவ்வளோ இந்த அன்பை புரிஞ்சிக்க மாட்டேன்றேன், என் கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்டேன்றேன், பாடு நான் எவ்வளோ பாடுபடுறேன், உங்களுக்காக தான் நான் பாடுபடுறேன், இதை புரிஞ்சிக்காம, ஆமாம், பொருட்டா நினைக்காம நான் சொல்கிறது கேட்குறதே கிடையாது. எத்தனை பேர் புரியுது?
சில அப்பா அம்மா அம்மாமார் சொல்லுவாங்க, ஆமாம் நான் உங்களுக்காக தானே பாடுபட்டேன், உங்களுக்காக தானே உழைச்சேன், உங்களுக்காக தானே இதை செஞ்சேன், ஆமாம் ஏன் சொல்ல கேட்க மாட்டேங்கிறீங்களே, உங்களுக்காக நான் இதெல்லாம் செஞ்சு என்னத்துக்கு? அதை தான் ஏசப்பா கேட்குறார். அவர் உங்களுக்காக எனக்காக தானே சிலுவையில் பாடுபட்டார், உங்களுக்காக எனக்காக தானே தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் பேச்சை நம்ம கேட்காம அப்படியே அசால்ட்டாக சுற்றிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? இங்கே தான் சார் வீக். நம்ம பிள்ளைகள் பண்ணுது பண்ணுதுன்னு இருக்கோம் இல்லையா, குற்றம் சுமத்திட்டு இருக்கிறோம் இல்லையா, நம்ம அப்படி தான் இருக்கோமான்னு பார்க்கணும். இதை நிதானித்து பார்த்துட்டா வாழ்க்கை மாறிடும். புரியுதுங்களா? இதை சரி பண்ணாமல் பிள்ளை வாழ்க்கை எங்கே மாறும்? நம்மளே மாறலை, பிள்ளை வாழ்க்கை மாறும். எப்படி மாறும்? கர்த்தரா இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். வாக்குத்தத்தம், தீர்க்க தரிசனம், அது நடந்தே தீரும். ஏசப்பாவுக்கும் உங்களுக்கும் எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கோ உங்கள் பிள்ளைங்க வந்து விழுவாங்க சார், ஏசப்பா தேடி வருவாங்க. வேதம் சொல்லுது, நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. பர்னப்பா உத்தமமா விசுவாசத்திலும் தேவ ஆவியிலும் வல்லமையாய் நிரப்பப்பட்டிருந்தான், அநேக ஜனங்களை கர்த்தர் வசமாய் திருப்பினான் என்று வேதம் சொல்லுது. எத்தனை புரியுது? நம்ம தேவனோட நமக்கு ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருந்தால் நம் பிள்ளைகள், பெற்றோர்கள், கணவன் எல்லாம் வந்து விழும் சார். ஆண்டவரை தேடி நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டாம், சூப்பராக வந்துடுவாங்க ரட்சிக்கப்பட்டு. எத்தனை புரியுது? அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது. தேவன் அதை நமக்கு தருவார். ஆமென், ஹல்லேலூயா. நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிடுவோம். ஓகே.